ராதே ஸ்ரீ ராதே. இன்றைக்கு பேச விரும்புகிற தலைப்பு இறை தன்மை. இறைவன் எப்படி நமக்குள்ள இறங்குறான், நாமும் இறைவனின் அம்சமே ஆகும். அப்போனா இந்த அகம் பிரம்மாஸ்மி சொல்கிறாங்க இல்லையா, இதெல்லாம் சொல்கிறாங்களே தவிர இது ஒரு ஞானமாக மட்டுமே இருக்கிறது. அது ஒரு விஞ்ஞானமாக மாறணும். தியரி வந்து உள்ளுக்குள்ளே இறங்கி ஃபுல்லாக எல்லா இடத்துலையும் போகணும். இதை பற்றி படிக்கும் பொழுது, தெரிந்து கொள்ளும் பொழுது அகம் பிரம்மாஸ்மி எல்லாரும் சொல்லிடலாம், எல்லாரும் தெரிஞ்சுக்கலாம். அகம் பிரம்மாஸ்மியாய் வாழ்வது எப்படி அப்படின்றதுக்கு பலவிதமான பயிற்சி முறைகள் இருக்கு. உதாரணத்துக்கு ஸ்ரீ அரவிந்தோ வந்து ஒரு நாற்பத்தஞ்சு வருஷம் இதை பற்றி யோசிச்சிருக்கார். லைஃப் டிவைன் அந்த புத்தகத்தில் அவர் என்ன சொல்கிறாருன்னா, சி நீ புரிஞ்சிட்ட, உனக்கு அறிவால் வந்து அகம் பிரம்மாஸ்மின்னு புரிஞ்சிட்ட, போஸ்ட் அகம் பிரம்மாஸ்மி புரிஞ்ச பிறகு அதுவாக நீ மாறணும், அனுபூதி அடையணும்னா உடம்புல இருக்கிற ஒரு ஒரு செல்லையும் டிவைனைஸ் பண்ணணும், தெய்வீகத்தன்மைக்கு மாற்ற வேண்டும். அது என்ன சொல்கிறாருன்னா, மூணு விதமான கான்ஷியஸ் சொல்கிறாரு. நம்ம வந்து சாதாரண ஹியூமன் கான்ஷியஸில் இருப்போம், கீழே அனிமல் கான்ஷியஸ் இருக்குது, மேலே சூப்பரா கான்ஷியஸ் இருக்குது, சூப்பர் கான்ஷியஸ்னஸ். இந்த நிலை அடைவதற்கான வழிகள், பாதைகள்லாம் சொல்கிறாங்க. அதை நான் படித்து கொண்டிருக்கும் பொழுது இத்தனை கோடி வருடமாக இந்த உலகத்தில் பல்வேறு ஞானிகள், பல்வேறு நாடுகளில், பல்வேறு மதங்கள், பல்வேறு கருத்துக்கள், இறைநிலை அடைந்தவர்கள், உதாரணத்துக்கு சித்தர்கள், சூஃபிகள், அத்வைதிகள் அப்படின்னு பல பேர் இருக்காங்க. அவங்களுடைய விஸ்டம்லாம் விட்டுட்டு போயிருக்காங்க. நான் ட்ரேஸ் அவுட் பண்ணி பார்க்கும்பொழுது மூவாயிரத்து ஐநூறு வருஷத்துக்கு முன்னால் ஸ்டாயிசிசம் என்னெல்லாம் சொன்னாங்கன்னு பார்த்தேன். அப்புறம் ஃபஸ்ட்டு ஸ்டாய்க், செகண்ட் ஸ்டாய்க்லாம் பார்த்தேன். அப்புறம் சித்தர்கள், ஒரு ஒரு சித்தர்கள் என்னென்ன சொல்கிறாங்க, என்னென்னமோ சொல்கிறாங்க, அதெல்லாம் பிரமாதமாக இருக்குது. இவங்களெல்லாம் ஆல்ரெடி இறைநிலையை அடைந்தவர்கள். அவங்களாம் சொல்லும் பொழுது இந்த ஒரு ஸ்கூலோ வேதமோ சாஸ்திரமோ ஒரு கட்டுப்பாடோ இது மூலமாக அடையிறாங்கன்னா யாரும் அடையலை.
ஆரம்ப நிலையில் வழிகாட்டும் குரு இருந்தால் போகிறோம். நம்ம நமக்கு உள்ளேயே போய் அடித்து உதச்சி நம்ம உள்ளுக்குள்ளேயே கஷ்டப்பட்டு உள்ளே இருக்க எல்லா விதமான வீக்னஸையும் சொல்லி நம்ம அதை வந்து அப்படியே பார்த்து உருகி உருகி நம்ம நம்ம உள்ளுக்குள்ளேயே போய் நம்ம டிவைனைஸ் பண்ணணும். இதுக்கு தான் சொல்கிறாங்க பாத்லெஸ் பாத். நாம் இறைத்தன்மையை அடையும் நிலை வந்து நடுவில் யாருமே கிடையாது. இது வந்து காடுகளில் நாம் ஆப்பிரிக்காவில் இருக்கும்பொழுது கிராஸ் கண்ட்ரி வண்டி ஓட்டுவோம், ரோடு கிடையாது, ரொம்ப கஷ்டமாக இருக்கும், சில இடத்துல முடியாது, அதே அடிச்சு பிடிச்சி போய் சேருவோம் வச்சுக்கோங்களேன். அதே மாதிரி தான் இறைத்தன்மை அடைவது நீங்கள் நீங்களாக செய்ய வேண்டியது ஒவ்வொருத்தரும். இல்லை இது இதில் போட்டிருக்கான், இது அதில் போட்டிருக்கான், அதுன்னா இது வந்து எது கட்டுப்பாடு பண்ணிங்கன்னா அது இல்லை. நீங்கள் எதை அடைய விரும்புகிறீர்களோ அதுதான் நீங்கள். நீங்கள் இறைத்தன்மையை உடையவர்களே, அடைவதற்காக வழி இல்லை, நீங்களே அதுதானே. சக்கரை நான் இனிப்பாகணும் அப்படின்னு ஏதாவது கஷ்டப்படுமா? சர்க்கரையினுடைய குணமே இனிப்பு தான். சத்து சித்து ஆனந்த ஜோதியாய் ஜோதியாய் இருக்கும் நாம் அதுதான்ற உணர்றது தான் அகம் பிரம்மாஸ்மி. அப்படி உணரும் சமயத்தில் நானும் பிரம்மம், என் சுற்றி இருக்க அனைத்தும் பிரம்மம், பிரகிருதியும் பிரம்மம். அதுதான் வந்து நான் வந்து இதில் படித்தேன், டிவைன் லவ்ல. அதுவும் ஒரு பிரம்மம். இது வந்து எங்கேருந்து கொண்டு வந்தாங்கன்னு ரூட்டை பார்த்தேன். வல்லபாச்சாரியா தான் சம்பிரதாயத்தில் ஃபஸ்ட்டு யூஸ் பண்ணாங்க சுத்த அத்வைதா ஃபிலாசபி. இந்த சுத்த அத்வைதா ஃபிலாசபியில் எப்படிலாம் போனாங்க, யாரெல்லாம் வந்திருக்காங்கன்னு பார்த்தேன். வல்லபாச்சாரியா ஆரம்பித்தது கபீர்தாஸ், சூர்தாஸ், துளசிதாஸ் நிறைய பண்ணி வச்சுருக்காங்க. அதனால் கொஞ்சம் கொஞ்சம்லாம் இதை படித்து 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 பார்க்கும்பொழுது இன்னும் சில ஞானிகள்லாம் இருக்காங்களேன்னு அப்படியே பார்த்துக்கே பலவிதமான சூஃபிஸ் படிச்சுட்டு இருக்கேன். அடுத்தது புத்தர் படிக்க போகிறேன், கிறிஸ்டியானிட்டி படிக்க போகிறேன். இன்ஃபேக்ட்டு பார்த்தீங்கன்னா சாய்பாபா புட்டபர்த்தி அவங்க group they done lot of research on Prema Bhakti. எல்லாரும் ஒன்றே ஒன்று தானே சொல்கிறாங்க. திருப்பி திருப்பி யோசிக்கிறேன், நாலு பேருக்கு சொல்ல விரும்புகிறேன். இங்கே எந்த ஜாதியோ எந்த மதமோ எந்த நாடோ எப்படியோ ஏழையோ பணக்காரனோ யாராக இருந்தாலும் நீங்களும் உங்களை அடையலாம், இறைத்தன்மை அடையலாம். நல்லா புரிஞ்சுக்கோங்க. இதுக்கு அந்த முறை தான் வேணும், இந்த முறை தான் வேணும், இப்படி தான் பேண்ட் போட்டுக்கணும், இப்படி தான், அதெல்லாம் ஒன்றும் கிடையாது.
நீங்கள் நீங்கள் என்று உணர்வதற்கு எதுவுமே தேவையில்லை. சர்க்கரை இனிப்பானதுன்னு சர்க்கரை உணர்வதற்கு எதை தேவையா? அப்போது உணர்வது என்றால் என்ன? சத்து சித்து ஆனந்த ஜோதியாய் இருப்பது நானே, நானும் இறைத்தன்மை கொண்டவன். சில சூஃபியிசம் பார்க்கும்பொழுது சில பேர் சொல்கிறாங்க, அந்த ஆண்டவன் எனக்கு வேலை செய்கிற அடிமைன்னு சொல்கிறாங்க. அதாவது பாரதியார் லெவலில் சொல்கிறாங்க. பாரதியாரும் ஒரு சித்தர் தான். அந்த மாதிரி பல சித்தர்கள் படிக்கிறேன். அதில் கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க. ஏதாவது இருந்தாலும் தொடர்ந்து பேசலாம், இதை பற்றி ஆராய்ச்சி செய்யலாம். இதுக்கான கோட்ஸு, ப்ரிப்பரேஷன், நோட்ஸு எல்லாம் பண்ணிகிட்ருக்கோம். இதை பற்றி பிரெயின் ஸ்ட்ராமிங் பண்ணிகிட்ருக்கோம். உங்கள் கருத்துக்களும் வரவேற்கப்படுகிறது. ரொம்ப நன்றி.